என்ன டான்ஸ் முடிஞ்சுதா? ஆ, என்ன பாட்டு காட்டுனீங்க? ஆ, இதுலேயும் வந்து உள்ளூர் உற்பத்திகள் தான் எல்லாமே இருக்குது. இந்த உற்பத்திகளையும் நீங்கள் பார்வையிடலாம்.
துணி பேக் எடுத்து சைட் பேக்குகள்.
சைட் பேக் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
ஓ, ஒவ்வொரு விலை.
இதெல்லாம் ஒரு விலைக்கு இருக்குது. அடுத்தது
ஃபோன் நம்பர் எல்லாம் இது கொடுத்துருக்குறோம்.
இதில் இருக்கா?
ஓ, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம்.
அப்போ மேலே கொண்ட கையில் எடுங்க, கையில் எடுங்க கொண்ட.
ஆரம்பத்தில் பத்து ரூபா படி கொடுத்தேன். பிறகு இருபத்தஞ்சு முப்பது, இப்போ ஐம்பது ரூபாவும் கொடுத்தோண்டே இருக்கிறேன்.
அடுத்தது நீத்துப்பட்டி. இதில் வாராக்களும் கொள்வனவு செய்யணும். உறவுகளை, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர் டிவியிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது kilinochchi பசும பூங்காவில் நிற்கிறோம். இங்கே வந்து முயற்சியாளர்கள் உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் இன்றைக்கு சந்தைப்படுத்தலும் கண்காட்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு வந்து அரசாங்க அதிபர் வந்திருந்தார். இங்கே வந்து ஆவலோட மக்கள் வந்து பார்வையிடுறதும் அந்த பொருட்களை கொள்வனவு செய்கிறதும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படியான உற்பத்தியாளர்களை வளர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை உள்ள ஒரு நிர்வாகம் தான் இதை நடத்துது. மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு நடக்கிறது நாங்கள் பார்க்குறோம். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களை ஷேர் பண்ணுங்க. இந்த நிகழ்வு தொடர்பாக உங்களோட அபிப்பிராயங்களை எங்களோட கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வாங்க இந்த காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். உறவுகளை, இன்றைக்கு வந்து kilinochchi இல் வந்து santhai போட்டிருக்கிறோம். அந்த சந்தையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அரசாங்க அதிபரும் வந்திருக்கிறேன். சரி, நாங்கள் உள்ளுக்கு போவோம். எப்படி இருக்கு என்ன வேண்டு பார்ப்போம். இங்கே வந்து இப்போ மக்கள் பார்க்குறதையும் பார்க்கலாம். அரசாங்கம் செய்கிறதா? எங்கே வச்சு செய்கிறீங்க?
ஓமம் நாங்கள் இது வந்து எங்களுக்கு இந்த சிஜி நிறுவனம் பயிற்சி தந்தவ.
ஆ,
அந்த பயிற்சியில் ஆறு மாதம் பயிற்சியில் நாங்கள் செய்தோம்.
இதை எங்கே வச்சு உற்பத்தி?
ஆசிரியர் ஒழுங்கு பண்ணி எங்களுக்கு தந்தவ.
இந்த இடம்
புலோப்பளை புலோப்பளையிலேருந்து அள்ளிப்பிள்ளையெல்லாம் தந்தவை ஒழுங்கு பண்ணி தந்தவ.
புலோப்பளையில் வச்சு
பழக போனாங்க.
இந்த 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 பொருட்களை நீங்கள் என்ன காசுக்கு பெற்றுக்கொள்றீங்களா அல்லது இந்த அந்த ஓலை நீங்களே வெட்டி எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது ஓலை நாங்களே வெட்டுறது. ஓ, நாங்களே வெட்டி காய விட்டு எடுத்து பழகினது பழகின பொருள்.
ஆ ஆ
இதில் இப்போ இப்போ நீத்துப்பட்டி இடியப்ப தட்டெல்லாம் நாங்கள் செய்த கடையை கொடுக்குறோம்.
ஆ என்னண்டா இது என்ன விலைக்கு ஒவ்வொன்றும் விற்கிறீங்க நீங்கள்?
வந்து ஒவ்வொரு இதை பொறுத்தது. இப்போ நீத்துப்பட்டி நாங்கள் எண்பது ரூபாவே கொடுக்குறோம்.
இந்த கூட கூட என்ன விலை கொடுக்குறீங்க? இந்த கூடை
இது கூட வந்து அறுநூறு அறு ஓ கொடுக்குறோம்.
அறுநூறுவாய்க்கு கூட கொடுக்குறீங்க. மற்றது அந்த நீத்துப்பட்டி அவருக்கு எடுங்க, கையில் எடுங்க.
நீத்துப்பட்டி எண்பது ரூபா கொடுக்குறோம். நீத்துப்பட்டியா?
ஆ சரி சரி.
அங்கே.
ஆ ஆ ஆ இது எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இதுக்கு வடிவான இது வடி எண்பது ரூபா. ஓ, எண்பது ரூபா கொடுப்போம்.
அடுத்து அந்த பூக்கூடை எல்லாமே இருக்குதுல்ல?
ஓ, இது வந்து அஞ்சூறுரூவா.
ஆ இந்த பூக்கூடை அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க.
அஞ்சூறுரூவாவா இது? இந்த ஓ, இன்னும் ஓ வேண்டிங்க.
வேண்டினம்மா எல்லாம் அந்த விலைக்கு வந்து
போன முறையும் எல்லாம் வித்துனா. ஓ, வித்துனாங்களோ.
போன முறை நிறைய வித்தனீங்க.
இது அச்சனை கூட அச்சனை.
ஆ சரி.
இந்த பூக்கள் செய்த நாங்கள் பொக்கே
ஆ சரி அம்மா, சரி. அதில் வந்து ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா.
ஆ வடிவா இருக்கு பார்க்க. எல்லாம் பனை ஓலை,
எல்லாம் பண்ணுவோம். ரெண்டா இதெல்லாம் பண்ணுவோம் பண்ணு.
எல்லாம் பனை. ஆமாம், நீங்கள்
நாங்கள் அள்ளிப்படையில்.
அள்ளிப்பழை சத்தமாக சொல்லணுமா?
ஓ
மைக் கொண்டு வரலண்ணா.
ஓ
இது எங்கே நீங்கள் அள்ளிப்பழையில் வச்சு உற்பத்தி செய்கிறீங்களா?
ஓ மன்னாரத்தில்.
நீங்களும் தான் தனியாக செய்கிறீங்களா இல்லை இது டீமாக செய்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் குழுவா அப்படி.
குழுவாக செய்கிறீங்க. அப்போ இந்த ப பெருமானங்களை நான் பிரிச்செடுக்கிறீங்களா குழுவாக செய்து?
ஓ, நாங்கள் செய்துட்டு இங்கே எங்கள் பொருளை.
நீங்கள் யாருக்கும் பயந்து பயந்து கேட்குற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை.
என்ன டான்ஸ் முடிஞ்சுதா? ஆ என்ன பாட்டு காட்டுனீங்க? ஆ புதுமலரா? ஆ பார்த்தீங்க, நான் லேட்டேனே. ஆ லேட் பண்ணிட்டேண்ணா. சரி. சரி அக்கா, நீங்கள் எங்கே வச்சு செய்கிறீங்க?
நாங்கள் இது வீட்டுல வச்சு செய்கிறோம்.
எந்த இடம்?
நாங்கள் ஆனவள் தான்
ஆனவளும் தான் இல்லை. இவ்வளோ பொருட்களும் நீங்கள் வீட்டில் வச்சே செய்கிறீங்களா?
வீட்டுல வச்சு. இதை விட நாங்கள் கூடுதலா செய்து வாரோம்.
ஆ
என்னண்டா ஓடர்ஸ் எடுக்கிறது இதுதான்.
கிராம சேவையாளர்கள், அரசு அதிகாரிகள் வந்து இதை பார்வையிடுறதை எங்களால் பார்க்கக்கூடியா இருக்குது. நீங்கள் இது எங்கே இந்த உற்பத்தி எடுக்கிறீங்க இந்த பொருட்களை?
இது வந்து கொழும்புல இருந்து இங்க வீட்டுல வச்சு செய்கிறோம்.
கொழம்புல இருந்து எங்கே வச்சு செய்கிறீங்க? எந்த இடம் நீங்கள்?
நாங்க வன்னேரி குளம்.
வன்னேரி குளம். இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? அது
ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஓ
பேக்குகள் புத்தக பேக்குண்டா சின்ன சைஸ் வேண்டா நூற்றி ஐம்பதுலேருந்து கொடுக்குறோம். மெட்டீரியலும் விலை தானே, நூற்றி ஐம்பதுலேருந்து கொடுப்போம்.
ஆ ஆ
இதுகள் இது வந்து கழுவி துணியில் எடுத்து இந்த பேபி மெட்டுகள் தைக்கிறோம் நாங்கள். குழந்தை பிள்ளைகள் இது வைக்கக்கூடிய மாதிரி மேசை விரிப்புகள் கவர்கள் இந்த இந்த இதில் வச்சு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ இது சின்ன பிள்ளைகளுக்குரியது.
ஓ, சின்ன பிள்ளைகளுக்குரியது.
ஆ
துணி பேக்குகள் எடுத்து கொடுக்குறோம். இந்த சைட் பேக்குகள்.
சைட் பேக் எல்லாம் வச்சுருக்கிறீங்க.
ஓமோ, ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
இதெல்லாம் ஒரு விலைக்கு இருக்குது. ஆனால் நீங்களே உற்பத்தி செய்து விற்கிறதால உங்களுக்கு ஒரு தனி லாபம் இதால் வரும்.
ஓ, நாங்கள் ஓமோ ஓமோ ஓமோ.
சரி அக்கா, ஓகே.
ஓகே.
ஓலை இதுகளில் வந்து வேலை செய்திருக்கணும். நீங்கள் எல்லாரும் ஒரே டீமா? நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நாலு
கிளாலியா? சரி, இந்த உற்பத்தி சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஆள் இருக்கிறீங்க.
இல்லைங்க இல்லை.
இந்த உற்பத்தியை எப்படி சொல்லுவீங்களா கொஞ்சம், என்ன மாதிரி செய்கிறீங்கன்னு?
இது வந்து பனை பனை சார்ந்த பொருட்கள் தான் ஃபுல்லாக பனை ஓலையால்.
ஆ ஆ என்ன ஜோசி தையல் பட்டியா?
இது வந்து தையல் பட்டி. ஓ, இதுக்கு வந்து பழம் இடியப்பங்களுக்கு.
இது என்ன விலைக்கு விற்கிறீங்க அந்த தையல் பட்டி?
இது வந்து ஐநூறு ரூபாய்
அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா? அடுத்து இந்த என்ன இது வந்து சுலாகு. ஓ, சுலாகு வந்து ஆயிரத்தி இருநூறுவாயா?
ரெண்டு விலையிலையும் இருக்கு.
ரெண்டு ஆ எழுநூறுவா, ஆயிரத்தி இருநூறுவா.
ரெண்டு விலையிலேயும் இருக்கு. அந்த சின்னன் வந்து எழுநூறு, இது ஆயிரத்தி
அடுத்தது பாய் என்ன விலையாக கொடுக்குறீங்க?
ஆயிரத்தி
ஆயிரத்தி அஞ்சூறு. Right, okay.
உங்களுக்கு பின்னால மாலை எழுதுற
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாய் பனை ஓலை, பனை ஓலையில் செய்த மாலை,
கொண்ட மாலை.
கொண்ட மாலையும் இருக்குதா? இதில் விலாசம் இருக்கும் உடனே. செந்தாமரை உற்பத்தி நிலையம், பிலாலி, எழுதுவட்டுவார். இது நீங்களா உற்பத்தி செய்கிறீங்க? அதுதான் எனக்கு தெரியாது. நான் உற்பத்தி செய்கிறீங்க, எங்கே வச்சுக்கிறீங்க அதை? உங்களோட வீட்டில் வச்சா? இதுக்கு என்னென்ன சொல்லலாம்? மூலப்பொருட்களை சொன்னால் பிரச்சனை இல்லை, சொல்லலாம்.
சொல்லல.
ரைட், என்ன விலையா கொடுக்குறீங்க அது?
கடையில முந்நூறு மில்லி முந்நூறு ரூபா. நான் முந்நூறு மில்லி இருநூத்தி
முந்நூறுரூவா.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர
ஒன்பது ரூபாய்க்கு.
சரி அக்கா, சரி, ஓகே, நல்ல சந்தோஷம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சமத்துவம் மற்றும் நீதி பட்டு
சொல்றது
போன் நம்பர் எல்லாம் இது கொடுத்துருக்குறோம்.
எங்களோட கிராமத்துக்கே வருகை தந்த அவர்கள்
இதில் இருக்கா?
ஓ, போன் நம்பர் கொடுத்துருக்கோம்.
அப்போ மேலே கொண்ட கையில் எடுங்க, கையில் எடுங்க கொண்ட.
எங்களை குழுக்களாக உருவாக்கினார்கள். அந்த வகையிலே நாங்கள் சுய உதவி குழுக்களாக உருவாக்கப்பட்டு நாங்கள் அதிலே இணைந்து கொண்டோம்.
எங்கே ஃபோன் நம்பரே காணல.
அதன் மூலமாக பல பயிற்சிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டது.
ஆ, இஞ்சால இருக்கா?
பல்வேறு வகையான பல்வேறு தன்னம்பிக்கை மிக்க பெண்களாக வந்து எங்களோட சமூகத்திலே நாங்கள் இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
சரி சரி. உற்பத்திகள் நிறைய, எல்லாம் பனை ஓலையெல்லாம் கூட உற்பத்தி செய்திருக்கணும்.
அந்த பயிற்சியிலே நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது, சமூகத்தினுடைய சமூக வாழ்க்கையாக இருந்தது.
எல்லாம் பனை ஓலையெல்லாம் எல்லாரும் உற்பத்தி செய்திருக்கிறீங்களா என்ன?
அந்த வாழ்க்கையினை நாங்கள் சிறந்த முறையிலே வாழ வேண்டும் என்ற பங்களிப்போடு இந்த செயல் திட்டம் நடைபெற்று வருகின்றது.
கூடுதலாக பனை ஓலை தான். ஆ, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது என்ன எங்கே அக்கா செய்கிறீங்க? வீட்டை வச்சா? ஆ, இதால் என்ன விலை போட்டுருக்குறீங்க?
அடுத்து வந்து நாங்கள் எங்களுடைய பெண்களாகிய நாங்கள்
நூறுரூவா. நூறுரூவா. அது என்னது? பூந்தியா அது?
தேன் குழல்,
எங்களுடைய
தேன் என்னது?
தேன் குழல்
கிராமத்திலே எங்களுக்கு இருக்கின்ற பொறுப்புகள் என்ன, அதனை நாங்கள் சில பெண்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற பொழுதும் ஏனைய பெண்கள் அதனை தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
தேன்குழல். இது நீங்களா செய்கிறது? ஆ, நல்லா இருக்கா. எங்கே வச்சு செய்கிறீங்க? எவிடம்?
எங்களுடைய கடமைகள் என்ன இருக்கிறது, அது தொடர்பான அறிவூட்டல் தொடர்பான பயிற்சிகள் வந்து எங்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது.
சாந்தபுரம். ஆ, இது கொள்வனவு செய்கிறேன்டா. உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கா அதில்? இதில் அக்காட ஃபோன் நம்பர் இருக்குது. இதை கொள்வனவு செய்கிறேன்டா நீங்கள் எந்த இடத்துல போய் வேண்டலாமா?
அடுத்ததாக வந்து மனித உரிமைகள் என்றால் என்ன?
என்னுடைய பேர் தாமரைச்செல்வி. நான் நானவந்தான் பாடசாலை வீதியில் வசிக்கிறேன். இது என்னென்னு கேட்டால், இது முறுக்கு மிக்சர் எல்லாம் இது முறுக்கு மிக்சர் எல்லாம் நாங்களே உற்பத்தி ஆக்குறது.
கொண்ட கையில் எடுங்க, கொஞ்சம் உயர்த்தி காட்டுங்க. ஆ,
நாங்களே உற்பத்தி ஆக்குறது. இது கோதுமை மாவில் தான் செய்கிறது. இது வந்து கடலை மாவு, கடலை மாவு, கடலை பருப்பு, கொண்டை கடலை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறது. கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிளகாத்தூளோட மிக்ஸ் பண்ணுறது. மிக்ஸ் பண்ணி பேக்கெட் பண்ணி கடைகளுக்கு போடுறது. இது வந்து முறுக்கு. இது வந்து கோதுமை மாவில் செய்கிறது.
அடுத்தது
அடுத்தது பெண்களுக்கான உரிமைகள் என்ன, அந்த பெண்கள் வந்து எவ்வாறு குழுக்களாக செயற்பட்டு அந்த உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த மேம்பாடு தொடர்பான பயிற்சிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டு ஒரு பெண்கள் வந்து தங்களுடைய சுயதொழில் மூலமாக வந்து தாங்கள் வலுப்பெற்று அந்த குடும்பத்தினை கொண்டு செல்வதற்கும் தங்களுடைய ஒரு பெண்ணிடத்திலே ஒரு பணங்கள் சொல்ற ரீதியிலே பெண்கள் வந்து பொருளாதார ரீதியிலே வலுப்படுத்தப்பட்டு வருகிறார்கள்.
நீத்துப்பட்டி. இதில் வாராக்களும் கொள்வனவு செய்யணும். பாருங்க எப்படியான்னு. அம்மா தேங்காய் என்ன விலை?
அடுத்ததாக வந்து வாழ்வாதாரம், அந்த வாழ்வாதாரத்துக்கான சுயதொழிலினை பெற்றுக்கொள்வதும் அது தொடர்பான ஒரு பணத்தினை நாங்கள் முதலீடு செய்வதற்காக எங்களுடைய குழுக்களிலே நாங்கள் சேமித்து அந்த சேமிப்பின் ஊடாக நாங்கள் சிறு கடன்களை பெற்று அவர்கள் தாங்கள் அந்த சேமிப்பினுடைய நோக்கம், அந்த சேமிப்பு எங்களுக்கு எவ்வாறு பெண்களுக்கு ஒரு வலுவுள்ளதாக இருக்கும் என்றதை வந்து இந்த பயிற்சிகள் மூலம் நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.
நூற்றி ஐம்பதுக்கும் இருக்குது, நூற்றி எழுபதுக்கும் இருக்குது. கிலோவா இல்லை தனி ஒரு தேங்காயா? அப்படி கிலோ இல்லை, நீங்கள் தனி ஒன்றா தான் கொடுக்குறீங்க. பகுதியிலையும் தேங்காய் விற்பனை இருக்குது. இங்கால உடுப்புகள் வந்து விற்பனை செய்யப்படுது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
பொழுது வந்து அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கின்ற போது ஒரு வெற்றிகரமான வாழ்வை நாங்கள் வாழ முடியும்.
இதுலேயும் வந்து உள்ளூர் உற்பத்திகள் தான் எல்லாமே இருக்குது.
அதனை நாங்கள் முன்னேற்ற வேண்டும். கால்நடைகளை எவ்வாறு வளர்க்கிறது, அதற்காக ஏற்படும் நோய்கள் என்ன, அந்த அந்த பிரச்சனைகளை வந்து மற்றது அந்த உற்பத்திகளை வந்து வேற வேற விதமான பால் கால்நடை உற்பத்திகளை நாங்கள் எவ்வாறு செயற்படலாம் என்ற பயிற்சிகள் வந்து எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன.
இந்த உற்பத்திகளையும் நீங்கள் பார்வையிடலாம்.
சமூகத்திலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பால்நிலை சமத்துவம் என்ற பயிற்சிகள் வந்து பல இடங்களிலே எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன.
இங்கால வந்து மரக்கறி, இங்காலையும் மரக்கறி பொருட்களும், இங்கால முருங்கைக்காய், தேங்காய்.
இவ்வாறு வந்து இந்த அமைப்பினர் வந்து எங்களுக்கு பல பயிற்சிகளை தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த அடுத்த.
இருந்து வந்து இந்த நிகழ்வு இந்த தொழில் முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றது உண்மையாக வரவேற்கத்தக்க விடயம்.
Centre for Equality and Justice நிறுவனம் சார்பில் வந்து இன்றைய இந்த கண்காட்சியை வந்து நாங்கள் ஒழுங்கமைச்சிருக்கிறோம்.
அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்விலே உங்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்துகின்ற பொழுது தயவு செய்து உங்கள் அனைவரும் உங்களுடைய பொருட்களை மற்றவருடைய ம மனங்களிலே பதிய வைப்பதற்கான ஒரு முயற்சியை சிறந்த முறையிலே செய்யுங்கள்.
உண்மையில கேஎன்எச் நிறுவனத்தின் நிதி அனுசரணையோட இந்த கண்காட்சியும் விற்பனை நிகழ்வு வந்து இன்றைய தினம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான பயனாளிகள் வந்து நாங்கள் குறிப்பாக கரைச்சி kilinochchi மாவட்டத்தில் கரைச்சி பச்சிலப்பள்ளி இரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் பல்வேறு கிராம சேவையாளர் பிரிவுகள்ல இருந்து பயனாளிகள் வந்து இங்கே வருகை தந்து தங்களுடைய உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்துகிற அதே நேரத்தில் தாங்கள் ஒரு உற்பத்தியாளர்கள் என்பதை வெளியுலகுக்கு தெரியப்படுத்துகின்ற ஒரு வேலை திட்டமும் செயற்பாடும் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதற்கு நீங்கள் உங்களுடைய பேச்சாற்றலூடாக உங்களுடைய பொருட்களை நீங்கள் மற்றவர்களுக்கு விளங்கப்படுத்தி அவர்களுடைய மனதிலே உங்களுடைய பொருட்களை கொள்வனவு எதிர்காலத்திலே கொள்வனவு செய்வதற்கான ஒரு உந்துதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய தொடர்பாடலை வைத்திருக்க வேண்டும் என நான் இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு, ஏன்னா பெரும்பாலானவர்கள் சந்த கண்காட்சிகளிலே பொருட்களை விற்பனை செய்வதை மட்டுமே மையமாக கொண்டு செயல்படுகின்ற சூழல் தான் பெரும்பாலும் காணப்படுகின்றது.
அதே நேரத்தில் அதனை விற்பனை செய்கின்ற செயற்பாடும் இன்றைய தினம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆனால் உண்மையாகவே கண்காட்சிகளை பொறுத்தவரையிலே உங்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்தி அதை எதிர்காலத்திலே அவர்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய பொருட்களை வாங்க வைக்கின்ற அளவிலே உங்களுடைய கவர்ச்சிகரமான பேச்சு மற்றும் உங்களுடைய காட்சிப்படுத்தல் ஊடாக நீங்கள் உங்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்துவதன் ஊடாக உங்களுடைய விற்பனை எதிர்காலத்திலே அதிக அதிகரிக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, உண்மையாகவே இவ்வாறான நிகழ்வுகள் உங்களுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியை வழங்கும் என நான் நினைக்கின்றேன்.
உண்மையில இந்த பயனாளிகள், இந்த உற்பத்தியாளர்களாக நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற இந்த பயனாளிகளுக்கு பல்வேறு வகையான பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயிற்சிகள் வந்து அந்தந்த துறை சார்ந்த திணைக்களங்கள் கூடாகவே வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பயிற்சிகள் எவ்வாறான விற்பனைகள் விற்பனை செய்கின்ற போது எவ்வாறான நுட்ப முறைகளை கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறு மூலப்பொருட்களை நாங்கள் கொள்வனவு செய்ய வேண்டும் என்பது தொடர்பான பூரணமான பயிற்சிகள் அவைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய பொருட்கள் வெளியிலே வெளியிலே வருகின்ற பொழுது உண்மையாக இந்த விலைகளை நாங்கள் ஒரு கூடாத ஒவ்வொரு
பல விடயங்களை உள்ளடக்கியதாக வழங்கப்பட்டிருக்கின்றது.
சூழலை நாங்கள் பார்வையிட்டு வருகின்ற பொழுது எங்களுக்கு புரிகின்றது உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் இவ்வளவு தரமானவை என்பது விளங்குகின்றது.
தொடர்ச்சியாக நாங்கள் நிறுவனமாக எங்களுடைய செயற்திட்டம்
சில மாற்றங்கள் உங்களுடைய உற்பத்தி பொருளை இன்னும் செய்கின்ற பொழுது உங்களுடைய சந்தை வாய்ப்பினை நீங்கள் பெரும் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என இந்த நேரத்தை கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
நிறைவடைந்து நாங்கள் வெளியே சென்றாலும் இந்த பெண்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த உற்பத்திகளை வெளியிலே சந்தைப்படுத்துகின்றதுக்கு ஏற்ற மாதிரியான வியாபார திட்டமிடல்கள், பிஸ்னஸ்
எதிர்காலத்திலே நாங்கள் கைத்தொழில் அபிவிருத்தி சேவை சார்பாக உங்களோடு தொடர்ந்து செயலாற்றுவதற்கு நாங்கள் விரும்புகின்றோம்.
மார்க்கெட்டிங் லிங்கேஜையும் அவர்களுக்கு வந்து எங்களால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
உங்களுக்கு மேலதிகமான சேவைகள் தேவை தேவைப்படுகின்ற பொழுது எங்களால் இணை எங்கள் நாங்களும் அவைகளோடு இணைந்து உங்களுக்கு இந்த சேவை வழங்கக்கூடியதாக இருக்கும் என கூறிக்கொண்டு என்னுடைய எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்காக சமத்துவம் மற்றும் நீதிக்கான அமைப்பு தலைமைக்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
தொடர்ச்சியாக அவர்கள் இந்த உற்பத்திகளை செய்து கொண்டிருப்பார்கள். ஆகவே இன்றைய தினம் நடைபெறுகின்ற இன்றைய கண்காட்சியும் விற்பனையின் நிகழ்வுக்கு எல்லோரையும் நாங்கள் அன்போடு இன்றைய பசுமை பூங்கா kilinochchi மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற பசுமை பூங்கா என்ற இடத்துக்கு அன்போடு நாங்கள் அழைத்து
நன்றி, வணக்கம்.
இப்போ உங்களை வந்து புதிய ஒரு முயற்சியாளர் உங்களை என்னென்னு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லுங்க.
நிற்கின்றோம். புதியதொரு முயற்சியாளர் வந்து உண்மையில எங்களை தொடர்பு கொள்றது என்பது எங்களுடைய நாங்கள் எங்களுடைய நிறுவனம் வந்து வேலை செய்கின்ற திட்ட பிரதேசங்களிலே இருக்கின்றவர்களுக்கு எங்களுடைய நிறுவனம் நிறுவனம் தொடர்பான செயற்பாடுகள் எல்லாமே அவர்களுக்கு அந்த இடத்துல இருக்கின்றவர்களுக்கு தெரிந்திருக்கும். நார்மலாக அவர்கள் எங்களை அணுகுகின்ற தன்மை இருக்குது. அதே நேரத்துல கிராம சேவையாளர்களுக்கு ஊடாகவும் எங்களை நாடுகின்ற தன்மைகள் இருக்கின்றது. எங்களுக்கு பிரதேச செயலகத்தினாலே அனுமதிக்கப்பட்ட கிராம சேவையாளர் பிரிவுகளில் மாத்திரமே எங்களுடைய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அவ்வாறான பிரதேசங்களில் மாத்திரம்தான் எங்களுடைய உற்பத்தியாளர்களையும் நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளுக்குள்ள நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வது என்பது
ரைட், ஓகே.
சாதாரணமான ஒரு விடயம்.
இந்த பெண்களை சாரி பிள்ளைகளை வலுப்படுத்துகின்ற அந்த நிகழ்வு அவர்களிடத்திலே காணப்படுகின்றது.
பாருங்க, எல்லா இடத்துலையும் இருந்து இங்கே வந்திருக்கணும்.
அதன் அதற்காக வந்தவர்கள் கழகங்களை உருவாக்கி அந்த கழகங்கள் மூலமாக வந்து பிள்ளைகளை வலுப்படுத்துக்கான கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, சிறுவர் துஷ்பிரயோகம் என்றால் என்ன, அவர்கள் அதிலிருந்து எவ்வாறு வெளிவாரது, அவர்களுக்காக அவர்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள்.
இந்த நிகழ்வுகளை வந்து மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வை செய்து கொண்டு போயினோம். இது வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருந்து தெரிவு செய்யப்பட்ட முயற்சியாளர்கள் தான் இந்த சந்தையை நடத்தினோம்.
நாளாந்தம் புதிய புதிய வடிவங்கள், அதாவது ஒரே பொருள் தான், ஒரே மூலப்பொருள் தான், அதில் மாற்றம் இல்லை.
இதில் எல்லா பொருட்களும் பொதுவாக வந்து
ஆனால் புதிய வடிவங்களில் நுகர்வோரை கவரக்கூடியதாக வழங்குவீர்களாக இருந்தால் உங்களோட முயற்சியாண்மை வந்து வெற்றி அளிக்கும்.
தங்களால் உருவாக்கக்கூடிய சகல பொருட்களையும் வந்து இந்த இடத்துல வந்து உற்பத்தியை செய்து இந்த மக்கள் கொண்டு வந்திருக்கணும்.
இப்போ முயற்சியாண்மைன்றதுக்கு வந்து வரைவிலக்கணமே முழுமையாக இல்லாதபடியால ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு விளக்கம் சொல்றாங்க.
இதில் கூடுதலாக வந்து பெண்கள் தலைமைத்துவம் கொண்ட தலைமைத்துவத்தை கொண்ட பெண்கள் தான் கூடுதலாக வந்து இந்த இடத்துல இருக்கிறதும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அதுக்கு என்ன காரணம் என்றால் முயற்சியாண்மை செயற்பாடு வந்து நாளாந்தம் மாறிக்கொண்டு போகின்றது. இன்றைக்கு பொதுவாக சொல்லுங்க, இப்ப நாங்கள் பேசுறது.
தொடர்ந்து காணொலியை பாருங்க.
நாங்கள் வன்னேரி குளத்தில் வசிக்கிறோம். நான் ஆரம்பத்திலிருந்து இந்த தொழில் தான் செய்து கொண்டிருக்கிறேன். குழுவால் வந்து எங்களுக்கு பயிற்சிகள் தந்தது. நான் கடைகளுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுத்து செய்கிறது, ஓலை காசுக்கு தான் வெட்டுறது. வட்டி ஓரளவுக்கு எங்களுக்கு கூலி போனால் ஒரு லாபம் இருக்குது எங்களுக்கு. நான் ஒரு வறிய குடும்பத்தில் இருக்கிறேன். எனக்கு அஞ்சு பிள்ளைகள், அஞ்சு பேரும் படித்து ஒரு ஆள் கேம்பஸ் முடித்து இப்போ வெளியில் போயிட்டார். மற்ற நாலு ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சிட்டேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. அவன் ஒரு ஆள் தைக்கிறா. நான் இந்த தொழிலை விடாமல் இதால் தான் என் பிள்ளைகளை படிப்பிச்சு நல்ல முன்னேற்றத்துக்கு வந்து இதால் நான் இது வரைக்கும் கைவிட இல்லை, தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன்.
ஆ
நான் முப்பது வருஷமாக செய்கிறேன். ஆரம்பத்தில் பத்து ரூபா படி கொடுத்தேன். நான் பிறகு இருபத்தஞ்சி முப்பது, இப்போ ஐம்பது ரூபாவுக்கு கொடுத்தோண்டே இருக்கிறாங்க. இடியப்பத்தட்டு வந்து பத்து தட்டு அறநூறுரூவா கொடுக்குறாங்க. இப்போ பாய் வந்து அறநூறுரூவா அப்படி கொடுக்குறாங்க. மற்ற சுலக அதுவும் செய்ய மாட்டேன். மற்றபடி நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு, பெட்டி, கடகம், பாய் எல்லாம் செய்து நான் பிள்ளைகளை படிப்பிச்சதே அதை அதை கொண்டு தான் நான் படிப்பிச்சு.
இதை இந்த உற்பத்தியாலே படிப்பிச்சு இன்றைக்கு நல்ல நிலைக்கு பிள்ளைகளை கொண்டு வந்துட்டீங்க.
ஓ ஓ அஞ்சு பேரும் இயல் படித்தது.
ஆ அப்போ பிள்ளைகள் யாரும் சொன்னமே இதை விடுங்கம்மா, கையை விடுங்கம்மான்னு சொல்லி.
ஒரு மகள் சொல்லினேன், ஆனால் நான் விட இல்லை.
ஆ, நீ அதான் அவையல்ற படிப்புக்கும் இதுதானே கை கொடுத்துருக்கு.
இதுதான் எனக்கு கை கொடுத்தது வாழ்வாதாரம் வந்து. ஓ அம்மா பேனே இல்லைண்டா உடனே கடையில் இதை கொடுத்துட்டு பண்ணிட்டு போங்கண்டா அப்படி கொண்டு போய் வண்டி படிப்பிச்சது.
ஆ உடனே கொண்டு போயினோம். ஆ
இப்போவும் ராத்திரி இருந்து கிளச்சொன்றிருக்க மகள் சொல்கிறான், அம்மா ஏழு படுங்க என்று இருக்கிறேன். இல்லை, நான் செய்த தொழில் விடக்கூடாது. நான் ஆரம்பத்திலேயே கஷ்டப்பட்டு இதால் உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்தேன் நான்.
ஆ, அது சரி. ஆ
அப்போ அது நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி செய்து கொண்டே இருக்கிறேன் இப்போ.
ஆ, நீங்கள் முதல் ஆரம்பத்தில் எத்தனை முப்பது வருஷமாண்டா நான் நினைக்கிறேன் யுத்த காலத்திலே இதை உற்பத்தி செய்திருப்பீங்க.
ஓ நான் யுத்தத்தில் முகாமில் இருந்தும் வெளியில் ஓலை வேண்டி நீத்துப்பட்டி கடை வீடு வீடாக கொண்டே கொடுத்து தான் பிள்ளைகளை பார்த்தேன்.
ஆ
அப்படி செய்து நான் முகாமிலேயே கொடுத்து நான் நீத்துப்பட்டி வச்சு சீவிச்சு நாங்கள் பற்படியும் செய்தோம்.
ஆ ஆ
நான் எல்லாம் இந்த இடம்பெயர்ந்து போயக்கில்ல உமியை அந்த குத்துற உமியை கொளுத்தி ஒரு இதில் வச்சு கொளுத்தி அது கூடி கொண்டு கொண்டு விற்க கொண்டு வைக்கல செல் வெறும் மேலால விழுந்து படுப்பேன்.
ஆ ஆ
படுத்துட்டு அப்படியே கொண்டு போய் அப்போ பிள்ளைகள் பேசுகிற அம்மா அப்படி நேரம் சீவிக்கணுமே போய் லைனில் நின்று லைனில் நின்று அந்த பருப்பு கோதோட பருப்பு தருவாங்க.
செய்ய அதுதான் அப்போதைய காலம் அப்படித்தானே இருந்தது. ஆ
அதை லைனில் நின்று பண்ணுறதும் மாவு வேண்டாம் அப்படியே கொண்டே பிள்ளைகளை வளர்த்தது.
ஆ
அப்படி சரியான கஷ்டப்பட்டு தான் இப்போ ஓரளவுக்கு முன்னேறி கொண்டு வாரோம்.
வாரீங்களே என்ன. சரியம்மா, நன்றி.